வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ என்ன வண்டி போனால் Tata sumo Gold sir. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தேன், ஷாப் வீடியோ போட்டிருந்தேன், தனி விட்ட வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டு ஒரு 4 நாள் ஆகுது சார். பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து யாருக்கு மதுரையிலேருந்து அவ்வளோ லாங்லேருந்து வண்டி, இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு சுமோ கோல்டு 2012 மாடலு, எஃப்சி கரண்ட்டு வண்டி, அவுட்லுக்கு தெளிவான வண்டி. நம்ம கோட் பண்ணி ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,90,000 தான் கோட் பண்ணியிருந்தேன். இது வெளியெலாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 2.5 லட்சம் கோட் பண்ணி நான் சொல்லிக்கிட்டே வெறும் 1.90 தான் கோட் பண்ணியிருந்தேன். சார் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.80 அவர் கொடுத்துருக்கேன். இவர் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வந்திருந்தாரு. எவ்வளோ பேசி இந்த ரேட்டு நான் வராதுன்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோ லாங் இருந்து வந்துடுறேன், இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி காலையில் வந்தார். காலையிலேருந்து வெயிட் பண்ணி எனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தார். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இந்த வண்டி பிடிச்சிருக்கு.
கொஞ்சம் வேகமாக.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சனால தான் அவர் சொன்ன ரேட்டுக்கு ரொம்பவும் பேசலை. அவர் சொன்னோன்னே ஓகே பண்ணி நான் வாங்கிட்டேன்.
சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. கம்பல்சரி 2 ரூபாய்க்கு மேலே தான் வண்டியை போட்டு நான் சொல்லி தான் கம்மி தான். அதே போல் நிறைய கஸ்டமர் இந்த வீடியோ போட்ட சொல்கிற வீடியோ பாருங்கள். இந்த வண்டி கொடுத்தாச்சு. 2012 எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி, அதுவும் லோ பட்ஜெட் வண்டி, 1.90 1.80 தான் கஸ்டமர் கொடுத்தேன். டேரக்ட் கஸ்டமர் டீலிங் தான். இந்த வண்டி நம்பி நீ யாரும் வராது. எந்த வண்டி வந்தாலும் நான் வீடியோ போடுறேன். அந்த வண்டி இருக்கான்னு தயவுசெய்து ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து சர்வந்தாங்கல் வில்லேஜ். சார் தயவுசெய்து ஃபோன் நம்பர் என்னைக்கு போட்டுன்னு பாருங்கள். இந்த வண்டி இருக்கான்னு கேட்டோம். அதே போல் உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எத்தாந்து விடுங்க. நம்ம கமிஷன் பேஸ் தான், கஸ்டமர் வண்டி தான், கமிஷன் பேஸ் தான் மட்டும் தான். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எடுத்துட்டு விடுங்க. இந்த வண்டி குத்தாச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் இனிமேல் வராது. Okay, thank you sir.